அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனோடுள்ள ஒழுக்கங்களிலே அடுத்ததாக குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய படிக்கக்கூடிய வழக்கத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்வது. சிலர் குர்ஆனை வருடத்திலே வரக்கூடிய ரமதானுடைய மாதத்திலே மாத்திரம் குர்ஆனை ஓதுவது, ஏனைய காலங்களிலே குர்ஆனை ஓதாமல் இருப்பது, அல்லது மாதத்திலே ஒரு நாள் அல்லத்தில் அல்லது வாரத்திலே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் மாத்திரம் குர்ஆனை ஓதுவது. இவ்வாறான நிலை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதி வரக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது அவசியமாகும். குறிப்பாக குர்ஆனை மனநமிட்டவர்கள், ஹாஃபிதுமார்கள், இவர்கள் இதிலே கவனம் எடுப்பது மிக முக்கியமானதாகும். ஏனென்றால் அவர்கள் குர்ஆனை ஒவ்வொரு நாளும் ஓதி வராவிட்டால், மீட்டி பார்க்காவிட்டால் விரைவாக இந்த குர்ஆனை மறந்து விடுவார்கள். அவர்களுடைய உள்ளங்களை விட்டும் விரைவாக இந்த குர்ஆன் சென்றுவிடும். இதனால் இதிலே மிகவும் அக்கறை காட்டுவது அவசியமானதாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை கவனமாக ஓதி வரக்கூடிய ஒருவருக்கும் அதிலே ஓதாமல் அலட்சியமாக இருக்கக்கூடிய ஒருவருக்கும் உதாரணத்தை குறிப்பிடுகின்றார்கள். இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாகியுள்ளது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னமா மஸலு சாஹிபில் குர்ஆனி கமஸலி சாஹிபில் இப்லில் முஅக்கலா. குர்ஆன் உடையவருக்கு அல்லது குர்ஆனை மரணமிட்ட ஒருவருக்கு உதாரணம் ஒட்டகத்தை கட்டிய ஒருவருக்கு உதாரணத்தை போன்றாகும். இன் அஹத அலைஹ அம்சகஹ வ இன் அத்லகஹ தஹபத். அந்த ஒட்டகத்தை கண்காணித்து வந்தால் அவர் அதனை பாதுகாத்து கொள்வார், அதனை விட்டுவிட்டால் அவரை விட்டும் ஓடிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே ஒட்டகத்தை ஒருவர் கட்டி வைத்தால் எப்படி அதனை கவனமாக பாதுகாத்து கொள்ள முடியுமோ, இதே போன்றுதான் குர்ஆனை ஒருவர் கவனமாக ஒவ்வொரு நாளும் அடிக்கடி ஓதி வரும் பொழுது மறந்து விடாமல் அதனை பாதுகாத்து கொள்ள முடியும். அவ்வாறு அதனை ஓதாமல் விட்டுவிட்டால் அவருடைய உள்ளத்தை விட்டும் விரைவாக சென்றுவிடும் என்ற கருத்தை நபி அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். இந்த ஹதீஸை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தை குறிப்பிடுவதற்கான காரணம், ஒட்டகம் அதிகமாக விரண்டோடிவிடக்கூடியது, அதே போன்று அது ஓடிவிட்டால் அதனை பிடிப்பதும் மிகவும் கஷ்டமானதாகும். இதே போன்றுதான் குர்ஆனை மறந்துவிட்டவர்கள் மீண்டும் அதனை ஞாபகப்படுத்திக் கொள்வது கஷ்டமானதாகும். அவர்கள் ஆரம்பமாக மரணமிட்டதை போன்றே மீண்டும் மரணமிட வேண்டிய தேவை சில வேளை ஏற்பட்டு விடலாம்.
அந்த வகையிலே குர்ஆனை அடிக்கடி நாங்கள் ஓதக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்வது. அடுத்ததாக குர்ஆனோடுள்ள குர்ஆனோடு தொடர்பான ஒழுக்கங்களில் உள்ளது, குர்ஆனிலே ஏதாவது ஒன்றை மறந்துவிட்டால் நாங்கள் குர்ஆனை மறந்துவிட்டேன் என்று கூறாமல் மறக்கடிக்கப்பட்டு விட்டேன் என்று கூறுவது சிறந்ததாகும். இதற்கு ஆதாரமாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் இரவு ஒரு மனிதர் ஒரு சூறாவை ஓதுவதை ஓதுவதை கேட்கின்றார்கள். இதனை கேட்ட நபி அவர்கள், இந்த சூறாவிலே எனக்கு மறக்கடிக்கப்பட்ட ஒரு சூறாவை அவர் ஞாபகப்படுத்தி விட்டார், அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வானாக என்று நபி அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த ஹதீஸை ஆதாரமாக வைத்து ஒருவர் நான் மறந்துவிட்டேன் என்று கூறுவது வெறுக்கத்தக்கது என்று கூறு குறிப்பிடுகின்றார்கள். அடுத்ததாக குர்ஆனை மனனம் செய்து அதனை மறந்துவிட்டால் அதற்குரிய சட்டம் என்ன? சிலர் குர்ஆனை மனனம் செய்வதில்லை, குர்ஆனிலே எந்த ஒரு சூறாவை மரணம் செய்வதில்லை. இதற்கான காரணத்தை கேட்டால், குர்ஆனை மனனம் செய்து மறந்துவிட்டால் பாவமானது, குற்றம் குற்றத்துக்குரியது. அதனால் அந்த பாவத்தை செய்வதை விட குர்ஆனை மன மனனம் செய்யாமல் இருப்பது சிறந்தது என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இது தவறான நம்பிக்கையாகும். அதே நேரத்திலே குர்ஆனை மனனமிட்ட ஹாஃபிஸ்மார்களை பொறுத்தவரையிலே அவர்கள் குர்ஆனிலே அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. தொடர்ந்து குர்ஆனை ஓதி வரக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தாங்கள் மனனமிட்ட அந்த குர்ஆனை மறந்து விடாமல் இருப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதே நேரத்தில் ஒருவர் குர்ஆனை மரணமிட்டதின் பின்னால் பின்னர் அதனை மறந்துவிட்டதனால் அவர் பாவியாக மாறிவிட மாட்டார், அவருக்கு குற்றம் எழுதப்பட மாட்டாது. குர்ஆனை மனனம் செய்து மறந்துவிட்டவர்களுக்கு பாவம் எழுதப்படுகிறது அல்லது வேதனை இருக்கிறது, தண்டனை இருக்கிறது என்று வரக்கூடிய ஹதீஸ்கள் பலவீனமான செய்திகளாகும். எனவே இவ்வாறான செய்திகள் செய்திகள் சஹீஹான ஹதீஸ்களிலே வரவில்லை. எனவே இந்த வகையிலே யாரெல்லாம் குர்ஆனை மனனமிட்டிருக்கின்றார்களோ அவர்கள் அதனை முழுமை முடியுமான வரையிலே மறந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதே நேரத்திலே குர்ஆனை மனனமிடுவதற்கும் ஏனையவருக்கு முயற்சி செய்ய வேண்டும். குர்ஆனை முழுமையாக மனனமிடாவிட்டாலும் அன்றாடம் தொழுகையிலே ஓதக்கூடிய சூறாக்களையாவது மனனமிட்டுக் கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இவ்வாறு மறந்து விடுவதனால் அவர்கள் குற்றவாளியாகிவிட மாட்டார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருடைய உள்ளத்திலே குர்ஆனில் ஒரு பகுதியேனும் இல்லையோ அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்று நபி அவர்கள் உப- குறிப்பிட்டார்கள். அதாவது எவர்களுடைய உள்ளத்திலே குர்ஆனிலே கொஞ்சமேனும் இல்லையோ அவர்களுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே அவ்வாறான நிலையாக, அவ்வாறான உள்ளங்களாக எமது உள்ளங்களை நாங்கள் ஏற்படுத்திவிடக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.